அப்போதான் கர்த்தர் சொல்ல, தாகமா இருக்கிறேன். ஆத்ம தாகம். யாரை தேடுகிறார்? பரிசுத்தவான்களை தேடவில்லை. சமாரியா ஸ்திரீயிடத்துல போய் தாகமா இருக்கிறேன்னு சொல்றார். அது நாலு புருஷனை வச்சுட்டு இன்னொருத்தனையும் கூட வச்சுக்கின்னு இருக்கிறதும் புருஷன் கிடையாது. அது ஒரு மாதிரி ஸ்டேட் டுகெதரில் வாழ்ந்துன்னு இருக்குது. அவ்வளோ அழுக்கு நிறைஞ்ச வாழ்க்கை வச்சுக்கிட்டு அது வந்து இன பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி பேசுது. நீர் யூதராய் இருக்க, நான் சமாரியாராய் இருக்க. இந்த பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் பிரிவினை இந்த அடையாளத்தில் வாழ்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம் இருக்கும். இயேசு வரைக்கும் எடுத்துன்னு வந்துடக்கூடாது அந்த மேட்டரை. ஆலயம் வரைக்கும் வச்சு எடுத்துன்னு வரக்கூடாது. நீ யார், நான் யார், நான் யார், நீ யார், புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? This all your personal matter. இதெல்லாம் உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். வச்சுக்கலான்னா என்ன, அது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை. இது தே தேவ சமூகத்தில் இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. இங்கே அதுக்கு தான் சொன்னது ஸ்திரீயேன்னு சொன்னப்பே முடிஞ்சிடுச்சு எல்லாம். நம்ம பரிசுத்த ஜாதி, அவ்வளோதான். இதுக்குள்ளோ சிந்தே கொண்டு வருகிற பிசாசை நீங்கள் நிர்மூலப்படுத்துறது உங்கள் வேலை. எவ்வளோ அசிங்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க அந்த அம்மா. உலகத்துக்கே தெரியும் அவளுக்கு என்ன எத்தனை புருஷன்னு. இப்பொழுது இருக்கிற புருஷன் இல்லைன்னு உலகத்துக்கு தெரியும். அது கிறிஸ்து சொன்னதுனால ஒரு சுவிசேஷிகளை போல பேசுகிறார். ஜனங்களாம் சொல்ல, நீ சொன்னதுனால இல்லை, அவர் ஒரு தீர்க்கதரிசி, நாங்கள் பார்த்தே தெரிந்து கொள்கிறோம். யாரையும் கர்த்தர் பயன்படுத்த வல்லவர். ஆனால் இப்படிப்பட்ட பலவீனம் கொண்டவர்களுடைய செய்கைகள் சொற்கள்லாம் எப்படி இருக்குது? நான் யார் தெரியுமா? அதான் அர்த்தம் அதுக்கு. நான் யார் தெரியுமா? என்ன போய் தண்ணீர் கேட்கிறீர்? அவர் சொன்ன தண்ணீர் ஜீவ தண்ணீர் பரிசுத்தாவி. ஏன்னா இந்த பொம்பளைக்கு ரட்சிப்பு எல்லாம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தோடு வந்தால் தான் அந்த அசூசி போகும். இந்த பெண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாவ வேர் சுத்தி கொண்டு இருக்கிற வாழ்க்கையில ஒருத்தன் மாத்தி ஒருத்தன், ஒருத்தன் மாத்தி ஒருத்தன், ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் வந்து கொண்டே இருந்தா எப்பதான் இந்த பெண்மணி விடுதலை பெறுறது? கர்த்தருடைய நோ கண்ணோட்டத்தில் சொல்றேன். இந்த பரிசுத்தாவி மட்டும்தான் இந்த பாவ வேரை சுட்டெரிக்க முடியும். மற்றவங்களுக்கு ஒழுக்கத்தின்படி தெரியும், அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் தெரிந்தும் செய்கிறாங்களே, எதுக்கு? Cigarette smoking is injurious to health, statutory warning. குடி குடியே கெடுக்கும். தெரிஞ்சும் குடிக்கிறானே. படியாதவன் குடிக்கிறான், படித்தவன் குடிக்கிறதில்ல. இல்லை, எல்லாம் படித்தவன் படியாதவன் ஏழை பணக்காரன் எல்லாம் குடிக்கிறான், தெரிஞ்சே குடிக்கிறான். ஏன்? பலவீனம், தாகமாக இருக்கிறேன். பாவிகளை ரட்சிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார். என்ன அந்த ஆத்ம தாகம். ஆனால் இந்த பலவீனத்தில் அடிமைத்தனத்து உச்சகட்டத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டவணையில் இருக்கிறான். நான் ஒரு அடையாளத்தில் இருக்கிறான். நான் யார் தெரியுமா? நீங்கள் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமானா கூட பரவாயில்ல, நீ யார் தெரியுமா உனக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்? என் அடையாளத்தை சொல்லலாம். இன்னொருத்த அடையாளத்தை நான் சொல்கிறப்போ அதை அவன் தான் சொல்லணும். சார்ந்த சாதாரணமான ஒரு சம்பாஷணையில் சொல்கிறேன். இப்படியாக இந்த கண்ணோட்டத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம்.